நம்ம வந்து 6:45க்கு மாவு ரெடி பண்ணியிருந்தோம், அரிசி அரைச்சிருந்தோம் நம்ம ஆப்பத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 8:25 ஆகுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்குங்க, அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா தெரியும் ஆப்பத்தோட மாவு பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. காலையில் தாங்க ரெடி பண்ணேன் 6:45க்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள் ஆப்ப மாவு பார்த்தீங்களா. இப்போ வந்து இதுக்கு நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். ஆப்பம் எப்படி ரெடி பண்ணுவோம் பார்த்துக்கலாமா? இது ரொம்ப ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நுரையுது பாருங்கள் அப்படியே பார்த்தீங்களா அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம ஆப்பம் ரெடி பண்ணணும். எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. அரை கிலோ பச்சரிசி நைட்டே நான் ஊற வச்சு இது தண்ணியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். தேங்காவை இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது வந்து ஏன் இப்படி அரைச்சோம்னா, இதில் வந்து நமக்கு அரையாது, அந்த தேங்காய் வந்து நல்லா பியூராக அரையாது. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம அரைச்சோம்னா அந்த அரிசி கூட சூப்பராக அரைஞ்சிரும், சீக்கிரத்தில் அரைஞ்சிரும். அதுக்காக தான் இது மேலே இருக்கிற தோடெல்லாம் எடுக்கணும். நான் எடுக்கலை இன்றைக்கி. அதான் சொன்னேன்ல, ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரெடி ஆகணும்னு சொன்னேனே, அந்த மாதிரின்றதால நான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறேன். நீங்கள் இது மேலே இருக்கிற இந்த தேங்காயோட மேலே இருக்கிற அந்த தோடெல்லாம் எடுத்திங்கன்னா, அந்த மேலே இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா வெள்ளையாக தெரியும். இது டெம்ப்ரவரி, அதாவது திடீர் ஆப்பம் அப்படின்றதால ஆஃப் அன் ஹவரில் செய்யணுன்றதால உங்களுக்கு நான் அந்த மாதிரி காமிக்கிறேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் போட்டுக்கலாம். இது நேற்று சாதம், இது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம அரிசியை போடலாம். இதில் நம்ம இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இது ஆஃப் அன் ஹவரில் ரெடி ஆகிடுங்க. இந்த ஆப்பம் எப்படி நான் காமிக்கிறேன். அதேமாரி ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க நம்மளுக்கு அரிசி. இல்லைனா வந்து அந்த அந்த அரிசி வந்து கெட்டு, அதாவது அந்த அரிசி வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு வராது, சூடுலால் நமக்கு பொங்கி வராது. இது மெயின் மெத்தடு வந்துட்டு இந்த அரிசி வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கணும், ஓகேங்களா?
இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்குறோன்றது பார்க்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூனோ 3 டீஸ்பூனோ சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து இது தித்திப்புக்காக போடுறது, வேணுன்றவங்க போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது புளிக்க வைக்கிறதுக்கு மெயின் பொருள் இது தாங்க, ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. இது தாங்க இது புளிக்க வைக்கிறதுக்கு மெயின் ப்ராசஸ் இதுதான். இந்த ஈஸ்ட்டு தான். இது கடையில் கிடைக்கும். ஈஸ்ட்டுன்னு கேட்டால் கடையில் கிடைக்கும் ஒரு டப்பாவில். அந்த டப்பாவில் இதை வாங்கிட்டு வந்து போடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ இதில் எல்லாமே நம்ம போட்டாச்சு. இது மைய அரைச்சிக்கலாம். சாரி, இதை நம்ம மைய அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
இதை அரைக்கிறதுக்கு கூடவே உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். நல்லா நல்லா மைய அரையுது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த ஆப்பம் இப்போ பாருங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் பொங்கி வரப்போகுதுன்னு நீங்களே பாருங்கள். இது நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இது மூடி வைக்கலாம். எவ்வளோ சீக்கிரத்தில் பொங்கி வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு டைம் என்னன்னு பாருங்கள். டைம் வந்து 6:45 ஆகுது. இது 6:45க்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இது அப்படியே இப்போ வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் பொங்கி வரும்னு பாருங்கள். போடலாம்.
அந்த ஆப்பத்துக்கு சட்டுன்னு ஒரு முட்டை குழம்பு, அதாவது பேச்சுலர் முட்டை குழம்புன்னு சொல்லுவோம். அந்த முட்டை குழம்பு செய்யலாம். இப்போ நம்ம அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது பேச்சுலர் குழம்புன்றதால ரொம்பலாம் எதுவுமே வதக்க வேண்டாம். நான் உங்களுக்கு இது பேச்சுலர் குழம்பு மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சீக்கிரத்தில் செஞ்சிடலாம், நொடி பொழுதில் செஞ்சிடலாம். ஆப்பம் எப்படி நொடி பொழுதில் நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி இதையும் நம்ம நொடி பொழுதில் செஞ்சிடலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் ரொம்ப வதக்க வேண்டாம், இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் தக்காளியை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகா பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி நல்லா இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள், பேச்சுலர் குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படி தாங்க இருக்கும் பேச்சுலர் குழம்பு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கலாம். பேச்சுலர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து 6:45க்கு மாவு ரெடி பண்ணியிருந்தோம், அரிசி அரைச்சிருந்தோம் நம்ம ஆப்பத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 8:25 ஆகுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்குங்க, அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா தெரியும் ஆப்பத்தோட மாவு பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. காலையில் தாங்க ரெடி பண்ணேன் 6:45க்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள் ஆப்ப மாவு பார்த்தீங்களா. இப்போ வந்து இதுக்கு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க. பார்த்தீங்களா இது நொற நொறையாக நிற்கிது. இப்படி நின்னா தாங்க ஆப்பம் நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். ஆப்பம் மாவு நல்லா வந்திருக்குன்னு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொப்பளம் கொப்பளமாக வரும் பார்த்தீங்களா. அந்த அந்த இது வந்தால் ஆப்பம் சூப்பராக இருக்கும். ஆப்பம் மாவு நல்லா ரெடியாக இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இதை மூடி போடலாம். ஆப்பம் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம் மாவுலேயே அவருக்கு மட்டும் வந்து இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுப்பேன். அவர் வந்து அந்த மாதிரி ஆப்பம் சாப்பிட மாட்டார். அதனால் இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுப்பேன். கல் தோசை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுட்டு கொடுப்பேன். அந்த ஆப்பத்துக்கு உண்டான மாவுனா இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா. அங்கங்கே கொப்பளம் வந்து பாருங்கள் விழுது பார்த்தீங்களா. இதுதான் ஆப்பத்தோட முக்கியமான ஒரு ரெசிபி. இதுதான் ஆப்பம்னா இப்படி தான் இருக்கும். அங்கங்கே கொப்பளம் விழும், அதுதான் ஆப்பம்.
ஆப்பம் ரெடி ஆகிட்டுக்குது. முட்டை குழம்பு, தேங்காய் பால். முட்டை குழம்பு ஊற்றிக்கிறவங்களுக்கு முட்டை குழம்பு ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றிக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. ஆப்பம் ரெடி ஆச்சு, பால் ஊற்றியாச்சு, நம்ம சாப்பிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஆப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். முட்டை குழம்பு இருக்குது, எனக்கு முட்டை குழம்பு பிடிக்காது, அதனால தான் நான் இந்த பால் ஊற்றி சாப்பிட்றேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐட்டம் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனும் வரும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இதிலெல்லாம் நீங்கள் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களோட வாட்ஸ்அப்பில், உங்களோட இன்ஸ்டாகிராமில், உங்களோட ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் அனுப்பிச்சி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய் பாய். உங்கள் RADHIKA MANOJ.
ஆப்பத்துக்கு முட்டை குழம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை. அவருக்கு அந்த ஆப்பம் பிடிக்காது, அதனால் தோசை மாதிரி சுட்டு கொடுப்பேன், கல் தோசை மாதிரி, அது அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா கட்டஞ்சாயை. அப்புறம் அவருக்கு சாதம் இதில் கட்டியிருக்கேன். அவருக்கு இதே முட்டை குழம்பு வச்சு சாப்பாடு கட்டியிருக்கேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கிளம்ப வேண்டியது தான்.
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. அது அவர் இப்போ சாப்பிடுவார், அதனால தான் ஓப்பனாக இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம் வேலைக்கு.